தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. தலைமைச் செயலகம் ரொம்ப பரபரப்பாக இருக்கே, என்ன காரணம்னு விசாரித்தோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் வெளிநாடு பயணம் போறாரே, அதனாலயா அப்படின்னு கேட்டா அது மட்டும் அல்ல என்கிறது தகவல். நீண்ட நாட்களாக பேசு பொருளாக இருந்த டிஜிபி நியமன விவகாரமுந்தாங்க அப்படிங்கிறது பதில். dgp shankar jiwal ஓய்வு பெறுவதனால 3 மாதங்களுக்கு முன்னரே மத்திய அரசுக்கு தமிழக அரசு ஒரு பட்டியலை அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அந்த பட்டியல் தாமதமாகத்தான் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த பட்டியலில் சீமா அகர்வால், ராஜீவ் குமார், சந்தீப் ராய் ரத்தோர், அபய்குமார் சிங், வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், வெங்கடராமன், வினித் வான்கடே, சஞ்சய் மாத்தூர் ஆகியோருடைய பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. பொதுவாக நடைமுறை என்ன அப்படின்னா, தமிழக அரசு ஒரு பட்டியலை டெல்லிக்கு அனுப்பி வைக்கும் மத்திய அரசுக்கு. அவர்கள் 3 பேர் கொண்ட ஒரு பரிந்துரை பட்டியலை திருப்பி அனுப்புவாங்க. அதில் இருந்து ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுவார் டிஜிபியாக. இதுதான் எப்போதும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழக்கம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசும் இந்த பட்டியலை 3 மாதங்களுக்கு முன்னரே அனுப்பியிருக்கணும். ஆனால் லேட்டாகத்தான் அனுப்புனாங்க டெல்லிக்கு. இப்போ டெல்லியிலிருந்து இந்த 3 பேர் கொண்ட பரிந்துரை பட்டியலும் எப்போ வரும் அப்படின்னு தெரியாது. அதனால தற்போதைக்கு பொறுப்பு டிஜிபியாக வெங்கடராமனை நியமிக்க முடிவு செய்துள்ளதாம் தமிழக அரசு. கோட்டை வட்டாரங்களில் சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ்குமார் இந்த மூவரில் ஒருவரை புதிய டிஜிபியாக நியமிக்கலாம் அப்படின்னு ஆலோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க என்பதை நமது மின்னம்பலத்தில் நம்ம தொடர்ந்து எழுதிட்டு இருந்தோம். இந்த ரேஸில் அவ்வப்போது யார் முந்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் ஏற்கனவே நம்ம விலாவரியாக சொல்லியிருந்தோம். மத்திய அரசிடமிருந்து புதிய டிஜிபிக்கான மூவர் பட்டியல் வரும் வரை பொறுப்பு டிஜிபியாக வெங்கடராமன் நியமிக்கப்படுகிறார். முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்தும் பெற்றுவிட்டார் வெங்கடராமன். சரி, யார் இந்த வெங்கடராமன்? ரொம்ப நேர்மையான துணிச்சலான அதிகாரி அப்படின்னு பெயர் எடுத்தவராம். மயிலாடுதுறையில் பிறந்த வெங்கடராமன் ஐயங்கார் சமூகத்தைச் சேர்ந்தவர். இவரது தந்தை போஸ்ட்மேனாக பணிபுரிந்தவர். அவர் மறைந்த துக்ளக் ஆசிரியர் சோவுடைய நெருங்கிய நண்பராகவும் இருந்தாராம். சரி, வெங்கடராமனை எப்படி செலக்ட் செய்தார் சிஎம் ஸ்டாலின் ஒரு கேள்வி வருதே, அதற்கான பதிலும் பார்த்துருவோம். பொறுப்பு டிஜிபி பதவிக்கு முதலில் விஜிலன்ஸ் டைரக்டர் அபய்குமார் சிங் பெயர் தான் பரிசீலனை செய்யப்பட்டதாம். ஆனால் 3 மாதத்தில் தாம் பணி ஓய்வு பெற இருக்கிறதுனால பொறுப்பு டிஜிபி பதவிக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம் அபய்குமார் சிங்.
அதற்கு பின்னர் தான் வெங்கடராமனுடைய பெயர் பரிசீலிக்கப்பட்டதாம். இவருடைய பின்னணின்னு பார்த்தோன்னா 1994ஆம் ஆண்டு பேட்ச் அதிகாரியான வெங்கடராமன் திருச்செந்தூர்ல ஏஎஸ்பியாக பணியை தொடங்கியவர். அங்கு கள்ளச்சாராயம் மற்றும் சமூக விரோத செயல்களை தடுக்க தனியாக ரோந்து சென்று அதனை கட்டுப்படுத்தியவர் அப்படிங்கிற பெருமையும் பெயரும் பெற்றவர். கடந்த 2000 ஆண்டில் பெரம்பலூர் எஸ்பியாக இருந்தபோது ஆண்டிமடம் கோவில் ஒன்றில் சிபிஎம் கட்சியுடைய தீண்டாமை ஒழிப்பு இயக்க நிர்வாகி திருநாவுக்கரசர் தலைமையில தலித்துகள் கோவில் நுழைவு போராட்டம் நடைபெற இருந்தது. இதற்கு அப்போது வன்னியர் சங்க தலைவராக இருந்த காடுவெட்டி குரு தலைமையில ஆயிரக்கணக்கானோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பெரும் பதற்றம் நிலவியது. வட தமிழ்நாட்டில் சாதி வன்முறை வெடிக்கும் அபாயகரமான சூழல்ல அப்போது எஸ்பியாக இருந்த வெங்கடராமன் இரு தரப்பினரிடமும் இடைவிடாமல் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வை உருவாக்கினார். தலித்துகளும் கோவிலில் வழிபாடு நடத்தினர். அப்போது முதல்வராக இருந்த கலைஞர் எஸ்பி வெங்கடராமனை வெகுவாக பாராட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு வெங்கடராமன் அவர்களை பற்றி. என்னன்னா, இன்றைக்கு அமைச்சர்களாக இருக்கக்கூடிய ஐ. பெரியசாமி, KKSSR Ramachandran, Thangam Thennarasu, முன்னாள் அமைச்சர் பொன்முடி உள்ளிட்டோர் மீது இப்போதும் பரபரப்பா பேசப்படுதே வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கு. இந்த வழக்குகள்லாம் போடப்பட்டது எந்த காலகட்டம்னு பார்த்தா ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவில் 6 ஆண்டுகள், அதாவது 2011 2017 வரை ஐஜியாக இருந்த வெங்கடராமன் பணிபுரிந்த காலத்தில்தான் அப்படிங்கிறது சுவாரஸ்யமான ஒரு விஷயம்தான். இதற்காக அப்போதைய முதல்வர் ஜெயலலிதாவிடம் கூட பாராட்டு பெற்றவர் இந்த வெங்கடராமன் அவர்கள். அது மட்டும் இல்லை, சிபிஐயிலையும் சில காலம் பணியாற்றியவர் வெங்கடராமன். இன்றைக்கும் டெல்லி சிபிஐ அலுவலகத்துடன் இணக்கமான உறவில் இருக்கிறாராம் வெங்கடராமன். இந்த பின்னணியெல்லாம் அலசி ஆராயப்பட்டு தான் நேர்மையாக செயல்படுவார் என்ற அடிப்படையில் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்படுகிறார் வெங்கடராமன். சரி, பொறுப்பு டிஜிபி பதவின்னா நீதிமன்ற சிக்கல் எல்லாம் வருமே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு டிஜிபி நியமனம் பற்றி ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அப்போ கூட முறையாக டிஜிபியை நியமிக்காவிட்டால் நாங்க தலையிடுவோம் அப்படின்னு நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. பொறுப்பு டிஜிபி நீண்ட காலம் பதவியில் நீடிக்க முடியாது என்பதை அரசும் உணராமல் இல்லை. உச்ச நீதிமன்றம் இந்த விவகாரங்கள்ல கராரான உத்தரவுகளை ஏற்கனவே பிறப்பிச்சிருக்கு அப்படிங்கிறது கோட்டை வட்டாரத்துக்கும் தெரியும் இல்லையா? அதனால டெல்லி பட்டியல் வந்தவுடன் புதிய டிஜிபியாக சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ்குமார் ஆகியோரில் ஒருவரை நியமிக்கலாம். அல்லது வெங்கடராமனே பொறுப்பு டிஜிபியாக நீடிக்கட்டும் எனவும் முடிவெடுக்கலாம். நீதிமன்றத்துக்கு யாரேனும் போனாலும் அதையும் சமாளிக்கலாம் என்ற முடிவில் இருக்கிறதாம் கோட்டை அதிகார வட்டாரங்கள். சரி, ஓய்வு பெறும் நாளில் டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு புதிய பதவி எப்படி? சங்கர் ஜிவால் இன்று ஆகஸ்ட் 29ஆம் தேதி ஓய்வு பெறுகிறார். அவருக்கு பணி நிறைவு விழாவும் நடத்தப்பட்டது. இந்த விழா நடந்து கொண்டிருக்கும் போதே தீயணைப்பு ஆணையத்துடைய தலைவராக சங்கர் ஜிவாலை நியமித்து ஆர்டர் வெளியாகி இருக்கிறது. டிஜிபி நியமன விவகாரத்தில் ஏற்கனவே எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருந்தார். பொறுப்பு டிஜிபி நியமனம் குறித்து விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கிறது. அரசு தரப்பில் பொறுப்பு டிஜிபி நியமன அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் போது எதிர்க்கட்சிகள் வரிந்து கட்டவும் சான்ஸ் இருக்கு. ஆக ஆட்டம் களை கட்டும் போல இருக்கு.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.